ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், 12ஆம் வகுப்பு அரசியல் அறிவியலிருந்து பார்க்குறோம். நேற்று அப்படியே விட்டதுலேருந்து கண்டினியூ பண்ணுவோம். உறுப்பு 356 தவறாக பயன்படுத்தப்பட்டால், அரசமைப்பின் 18வது பகுதியில் 356 உறுப்பு ஒரு மாநிலத்தில் அரசமைப்பு ஆட்சி முறை சீர்குலைந்து விட்டால் குடியரசுத் தலைவர் அவசர காலத்தை அமல்படுத்தலாம் என்று கூறுகின்றது. ஆளுநரின் அறிக்கையின் அடிப்படையிலோ அல்லது ஆளுநரின் அறிக்கை இல்லாமலோ குடியரசுத் தலைவர் உறுப்பு 356ஐ அமல்படுத்தலாம். நமது நாட்டின் ஒற்றுமையை பாதுகாப்பதற்காக இப்பிரிவை அரசமைப்பு உருவாக்கியுள்ளது. எதிர்க்கட்சிகள் ஆளும் பல்வேறு மாநிலங்கள் உறுப்பு 356 மத்திய அரசாங்கத்தினால் தவறாக பயன்படுத்தப்படுகிறது என்று விமர்சித்துள்ளனர். மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கங்களுக்கு எதிராக இவ்வுறுப்பை தவறாக பயன்படுத்தியுள்ளதாக பல மாநிலங்கள் தெரிவித்துள்ளன. கட்சி அரசியல் காரணங்களுக்காக இவ்வுறுப்பு தவறாக பயன்படுத்தப்பட்டுள்ளது. ஆகவே பல மாநில கட்சிகள் அரசமைப்பின் உறுப்பு 356ஐ அகற்ற வேண்டும் என கோருகின்றன. வேறு ஏதாவது டாபிக்ஸ் போடணும்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அனைத்து இந்திய பணிகள் அரசமைப்பின் உறுப்பு 312 வழியாக அனைத்து இந்திய பணிகள் உருவாக்கப்படுகின்றன. மாநிலங்களவை உருவாக்கும் 312 விதிப்படி. இப்பணிகளின் அதிகாரிகள் மத்திய அரசாங்கத்தினால் தேர்வு செய்யப்படுகின்றனர். மாநிலங்களுக்கு மத்திய அரசினால் இவ்வதிகாரிகள் அனுப்பி வைக்கப்படுகின்றனர். மாநில அரசாங்கங்கள் அனைத்து இந்திய பணி அதிகாரிகளை இடமாற்றம் செய்யலாம். ஆனால் மத்திய அரசாங்கம் மட்டுமே அனைத்து இந்திய பணி அதிகாரிகளை பதவியில் இருந்து நீக்க முடியும். ஆகவே இவ்வதிகாரிகள் மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் உள்ளனர். மாநில அரசாங்கங்களின் மீது மத்திய அரசு இவ்வதிகாரிகள் மூலம் ஆதிக்கம் செலுத்துவதாக குற்றம் சாட்டப்படுகிறது. தமிழ்நாடு அரசாங்கம் அமைத்த ராஜமன்னார் குழு அனைத்து இந்திய பணிகளை அகற்ற வேண்டும் என்று பரிந்துரைத்தது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாயிண்ட் நோட் பண்ணிக்கிறீங்க. ராஜமன்னார் குழு தான் என்ன சொல்லியிருப்பாங்க? அனைத்து இந்திய பணிகளை அகற்ற வேண்டும் சொல்லியிருப்பாங்க. ராஜமன்னார் குழு தான் சொல்லியிருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். சாரி ஃப்ரெண்ட்ஸ், ராஜமன்னார் குழு அனைத்து இந்திய பணிகளை அகற்ற வேண்டும் என பரிந்துரைத்தது. ராஜமன்னார் குழு வந்தது அனைத்து இந்திய பணிகளை அகற்ற வேண்டும் என பரிந்துரைத்தது. மத்திய மாநில உறவுகளை பற்றி இது பல்வேறு வகையில் பல்வேறு குழுக்கள் பரிந்துரைகளை வழங்கியுள்ளன. நிர்வாக சீர்திருத்த குழு ஃபஸ்ட்டு. நம்ம நாட்டின் நிர்வாக சீர்திருத்தங்களுக்காக இரண்டு நிர்வாக சீர்திருத்த குழுக்கள் வந்து அமைக்கப்பட்டுள்ளன. முதல் நிர்வாக சீர்திருத்த குழு 1966ஆம் ஆண்டு மொரார்ஜி தேசாய் தலைமையிலும் பின்னர் கே அனுமந்தையா தலைமையிலும் உருவாக்கப்பட்டது. ரெண்டு சிறு நிர்வாக சீர்திருத்த குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளன.
இக்குழு வந்து 15 அறிக்கைகளை வந்து வழங்கியுள்ளது. அவைகளில் ஒரு அறிக்கை மத்திய மாநில உறவுகளை பற்றி பரிந்துரைகளை வழங்கியது. இரண்டாவது நிர்வாக சீர்திருத்தங்கள் குழு 2005ஆம் ஆண்டு அமைக்கப்பட்டது. ஆரம்பத்தில் வீரப்ப மொய்லி, பின்னர் வி ராமச்சந்திரனும் தலைவராக இருந்தனர். ஃபர்ஸ்ட் மொரார்ஜி தேசாய் தலைமையில், அதுக்கடுத்து அனுமந்தையா தலைமையில் வந்து உருவாக்கப்படுது முதலாவது நிர்வாக சீர்திருத்த குழு. இரண்டாவது நிர்வாக சீர்திருத்த குழு வந்து 2005ஆம் ஆண்டு வீரப்ப மொய்லி, பின்னர் வி ராமச்சந்திரனும் தலைவர்களாக இருந்தனர். ஃபர்ஸ்ட் வந்து நிர்வாக சீர்திருத்த குழு, அதுக்கடுத்து ராஜமன்னார் குழு தமிழக அரசு போட்டிருப்பாங்க 1969இல் 3 உறுப்பினர்களை கொண்ட குழு. அவங்க தான் என்ன சொல்லி, ராஜமன்னார் குழு தான் என்ன சொல்லியிருப்பாங்க, அனைத்து இந்திய பணிகளை வந்து நீக்க வேண்டும் அப்படி சொல்லியிருப்பாங்க. சர்க்காரியா குழு 1983இல் போட்டிருப்பாங்க. புஞ்சி குழு, வெங்கடாச்சலையா. இதெல்லாம் முக்கியமான மத்திய மாநில உறவுகள் பற்றி விசாரிக்க அமைக்கப்பட்ட குழுக்கள். இதில் ஃபஸ்ட்டு பார்க்க ராஜமன்னார் குழு பார்த்து பார்ப்போம். ராஜமன்னார் குழு வந்து தமிழ்நாடு அரசு வந்து போட்டிருப்பாங்க 1969இல். சென்னை உயர்நீதிமன்றத்தின் முன்னாள் தலைமை நீதிபதி PV Rajamannar, Chennai பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் முனைவர் ஏ லட்சுமணசுவாமி, ஆந்திர உயர்நீதிமன்றத்தின் முன்னாள் தலைமை நீதிபதி முனைவர் பி சந்திர ரெட்டி ஆகியோர் இக்குழுவில் இருந்தனர். மொத்தம் 3 பேர் தான், தலைவரையும் சேர்த்து மொத்தம் 3 பேர். இக்குழு தங்களது பரிந்துரைகளை இக்குழு வந்து அரசாங்கத்திற்கு 1971ஆம் ஆண்டு வழங்கியது. அந்த குழுக்களுடைய பரிந்துரைகளாம் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். மாநில சுயாட்சி வரலாற்றில் மிகவும் முக்கிய மைல்கல்லாக இக்குழுவின் அறிக்கை உள்ளது. இக்குழுவின் முக்கிய பரிந்துரைகள் போட்டிருக்காங்க. அரசமைப்பின் 263 உறுப்பு உடனடியாக அமல்படுத்தப்பட வேண்டும். அதாவது மாநிலங்களுக்கு இடையிலான குழு உருவாக்கப்பட வேண்டும். இக்குழுவின் தலைவராக பிரதமர் பணிபுரிய வேண்டும். மாநில முதல்வர்கள் அல்லது அவர்களால் நியமிக்கப்பட்டவர்கள் உறுப்பினர்களாக பணியாற்ற வேண்டும். மாநிலங்களுக்கு இடையேயான குழுவிடம் அதிக அதிகாரங்கள் இருக்க வேண்டும். மத்திய அரசாங்கத்தின் முக்கிய முடிவுகளை நாடாளுமன்றத்தின் சட்டங்களையும் இக்குழுவில் ஆலோசிக்க வேண்டும். தேசத்தின் பாதுகாப்பு, வெளியுறவு ஆகிய 2 அதிகாரங்கள் தவிர இதர எல்லா அதிகாரங்களையும் பயன்படுத்தும் முன் மத்திய அரசு மாநிலங்களுக்கிடையேயான குழுவை ஆலோசிக்க வேண்டும். அரசமைப்பின் உறுப்புகள் 256, 257, 339 ஆகியவைகளை நீக்க வேண்டும். இந்த உறுப்புகள் வந்து மாநில உரிமைகளை பாதிப்பதால் அவைகளை நீக்கி மாநில உரிமைகளை வலுப்படுத்த வேண்டும் என ராஜமன்னார் குழு வந்து பரிந்துரைத்தது. மூன்று பட்டியல்களில் இல்லாத இதர அதிகாரங்கள் மத்திய அரசிடமிருந்து மாநில அரசுகளுக்கு மாற்றப்பட வேண்டும். வரி விதிக்கும் அதிகாரமும் மாநில அரசுகளுக்கு மாற்றப்பட வேண்டும்னு இந்த குழு வந்து பரிந்துரை பண்ணியிருப்பாங்க. அரசமைப்பின் பகுதி 18 பகுதியில் உள்ள 356 மத்திய அரசால் கவனமாக பயன்படுத்தப்பட வேண்டும். மாநிலத்தில் அரசியல் சாசன அமைப்பு முற்றிலும் வந்து சீர்குலைந்தால் மட்டுமே கடைசி ஆயுதமாக மத்திய அரசு இவ்வுறுப்பை பயன்படுத்த வேண்டும். சாதாரண சட்ட ஒழுங்கு பிரச்சனைகளுக்கு இவ்வுறுப்பை வந்து மாநிலங்களில் மத்திய அரசு பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு இந்த குழு வந்து முக்கியமான பரிந்துரை தெரிவிப்பாங்க. ராஜமன்னார் குழு அனைத்து இந்திய பணிகளில் பெரிய அளவில் மாற்றங்களை பரிந்துரைத்தது.
மத்திய அரசுக்கு சாதகமான மாநில அரசுகளுக்கு எதிரான அனைத்து இந்திய பணிகள் தேவையில்லை. கூட்டாட்சி முறைக்கு எதிராக இருப்பதால் இந்திய ஆட்சி பணி IAS உள்ளிட்ட அனைத்து இந்திய பணிகளை அரசியலமைப்பிலிருந்து நீக்குவதற்கு ராஜமன்னார் குழு வந்து பரிந்துரை பண்ணியிருப்பாங்க. இது முக்கியமான பாயிண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். ராஜமன்னார் குழு தான் அனைத்து இந்திய பணிகளை நீக்கிறதுக்கு பரிந்துரை பண்ணியிருப்பாங்க. நிதி ஆதாரங்களை மத்திய அரசிடமிருந்து மாநில அரசாங்கத்திற்கு அதிக அளவில் மாற்றித்தர வேண்டும் என இக்குழு கூறியது. மாநிலங்களின் நிதி சக்தியை அதிகரிப்பதற்கு தொழில் நிறுவனங்களின் வரி, ஏற்றுமதி வரி, சுங்க வரி போன்றவற்றை மத்திய அரசாங்கத்திடம் இருந்து மாநிலங்களுக்கு மாற்ற வேண்டும். நிதி ஆற்றல் தான் மாநில உரிமைகளின் அச்சாணி என்று இக்குழு கருதியது. ஆகவே அரசியலமைப்பின் 7வது அட்டவணையில் திருத்தங்கள் பெரிய அளவில் செய்ய வேண்டும். மத்திய பட்டியல், பொதுப்பட்டியல் ஆகியவற்றிலிருந்து மாநில பட்டியலுக்கு அதிக அதிகாரங்களை மாற்ற வேண்டும். நிதிக்குழு ஒரு நிரந்தர பாகுபாடு இல்லாத அமைப்பாக மாற வேண்டும் என ராஜமன்னார் குழு வந்து பரிந்துரைத்தது. நெக்ஸ்ட் முக்கியமான கமிட்டி, முக்கியமான குழு வந்து ரஞ்சித் சிங் சர்க்காரியா, RS Sarkaria. மத்திய அரசாங்கம் 1983ஆம் ஆண்டு நீதியரசர் RSனா ரஞ்சித் சிங் சர்க்காரியா தலைமையில் ஒரு குழுவை உருவாக்கியது. இக்குழுவில் பி சிவராமன், முனைவர் RS Sen ஆகிய நிபுணர்களும் உறுப்பினர்களாக இருந்தனர். இக்குழு 247 பரிந்துரைகளை வந்து உள்ளடக்கிய ஒரு விரிவான அறிக்கையை 5 வருடங்கள் கழித்து மத்திய அரசிற்கு சமர்ப்பித்தது. அதில் முக்கியமானது மாநிலங்களுக்கு இடையிலான குழு. அதே மாதிரி ராஜமன்னார் குழுவும் அதை தான் சொல்லியிருப்பாங்க. ராஜமன்னார் கமிட்டியும் அதை தான் சொல்லியிருப்பாங்க. மாநிலங்களுக்கு இடையான குழு போடுங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இவங்களும் வந்து முக்கியமானது என்ன சொல்லியிருப்பாங்க? மாநிலங்களுக்கு இடையான குழு அமைங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அரசமைப்பின் உறுப்பு 263 B மற்றும் C பணிகளை செய்யும் அதிகாரம் இக்குழுவிடம் வழங்கப்பட வேண்டும். மாநிலங்களின் பொதுவான நலன் கருதி மாநிலங்களுக்கு இடையிலான குழு பரிந்துரைகளை வழங்க வேண்டும். ஆனால் அரசமைப்பின் உறுப்பு 263 A அதிகாரம் இக்குழுவிற்கு வழங்கப்படக்கூடாது. அதாவது மாநிலங்கள் இடையில் எழும் சிக்கல்களில் தலையிடும் அதிகாரம் மாநிலங்களுக்கு இடையிலான குழுவிற்கு வழங்கக்கூடாது. மேலும் ஒரு நிரந்தர சுயாட்சி பெற்ற செயலகத்தை மாநிலங்களுக்கு இடையான குழுவிற்கு உருவாக்கி தர வேண்டும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நெக்ஸ்ட் முக்கியமானது அரசமைப்பின் உறுப்பு 356. இந்த உறுப்பு மிகவும் கவனமாகவும் மிகவும் குறைவாகவே பயன்படுத்த வேண்டும் அப்படின்னு தான் ராஜமன்னார் கமிட்டின்னு சொல்லியிருப்பாங்க. ரஞ்சித் சிங் சர்க்காரியா கமிட்டி, சர்க்காரியா கமிஷன் அதை தான் சொல்லியிருப்பாங்க. கடைசி ஆயுதமாக இவ்வுறுப்பு பயன்படுத்தப்பட வேண்டும். ஒரு மாநிலத்தில் அரசமைப்பின் ஆட்சி முறை முற்றிலும் சீர்குலைந்தால், அதே மாதிரி தான் ராஜமன்னார் குழுன்னு சொல்லியிருப்பாங்க. முற்றிலும் சீர்குலைந்தால் மட்டுமே இவ்வுறுப்பை பயன்படுத்த வேண்டும். உறுப்பு 356 செயல்படுத்துவதற்கு அமல்படுத்துவதற்கு முன் எல்லா மாற்று உத்திகளையும் பயன்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நெக்ஸ்ட் ஆளுநர் பற்றி ஒரு முக்கியமான பரிந்துரை கொடுத்துருக்காங்க பாருங்க. ஆளுநர் பதவியை ரத்து செய்ய வேண்டும் என்று பரிந்துரை செய்த கமிட்டி எது? சர்க்காரியார் குழு, ரஞ்சித் சிங் சர்க்காரியா.
ஆளுநர் பதவியை ரத்து செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்படியே ஆளுநர் நியமிக்கும் முன் சம்பந்தப்பட்ட மாநில அரசை கலந்தாலோசிக்க வேண்டும் என்ற சில அரசியல் கட்சிகளின் கருத்துக்களை சர்க்காரியா குழு நிராகரித்தது. அரசியல் கட்சிகள் சொன்ன அந்த, அதாவது மாநில அரசை வந்து கலந்து ஆலோசிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் வந்து இவங்க வந்து நிராகரிச்சிட்டாங்க, அப்படிலாம் வேணாம் அப்படின்னு. கூட்டாட்சி முறை நன்கு செயல்படுவதற்கு அரசியல் தலைவர்களை ஆளுநராக நியமிக்க கூடாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க என்று இக்குழு வந்து பரிந்துரைத்தது. நெக்ஸ்ட், இந்தியாவின் முன்னேற்றத்துக்கு பாடுபட்ட பெருமைமிக்க இந்திய குடிமகன்களை இந்த ஆளுநர்களாக நியமிக்க வேண்டும். வெவ்வேறு கட்சிகள் மத்தியிலும் மாநிலத்திலும் ஆட்சியில் இருக்கும் பொழுது மத்தியில் ஆளும் கட்சியின் தலைவர்களை மாநிலத்தின் ஆளுநராக நியமிக்க கூடாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. முக்கியமான நெக்ஸ்ட், மும்மொழி கொள்கையை கண்டிப்பாக அமல்படுத்த வேண்டும் சர்க்காரியா குழு பரிந்துரைத்தது. மும்மொழி கொள்கை தேசிய ஒற்றுமையை வளர்க்கும் என்று இக்குழு கூறியது. மும்மொழி கொள்கையை இவங்க பரிந்துரை செஞ்சிருக்காங்க. நெக்ஸ்ட், புஞ்சி குழு. நீதியரசர் மதன் மோகன் புஞ்சி. மத்திய அரசாங்கம் 2007ஆம் ஆண்டு உச்சநீதிமன்றத்தின் முன்னாள் தலைமை நீதிபதி மதன் மோகன் புஞ்சி தலைமையில் ஒரு புதிய குழுவை அமைத்தது. இக்குழுவில் 3 நிபுணர்களும் ஒரு செயலரும் இருந்தார். இக்குழு 2010ஆம் ஆண்டு தனது பரிந்துரைகளை மத்திய அரசு வழங்கியது. மாநில ஆளுநர்கள் குறிப்பிட்ட பதவிக்காலத்திற்கு நியமிக்கப்பட வேண்டும். குடியரசுத் தலைவரை பதவி நீக்கம் செய்யும் முறையைப் போலவே மாநில ஆளுநர்களை நாடாளுமன்ற பதவி நீக்கம் தீர்மானம் மூலம் மட்டுமே பதவியிலிருந்து நீக்கப்பட வேண்டும். ஒரு மாநிலத்தில் கிளர்ச்சியில் பாதிக்கப்பட்ட மாவட்டங்கள் அல்லது பகுதிகளில் மட்டுமே குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்படுத்தலாம். மாநிலம் முழுவதும் குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. எந்தெந்த கமிட்டி என்ன பரிந்துரை செஞ்சாங்க அதெல்லாம் கிளியராக பார்த்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதற்காக அரசமைப்பு உறுப்புகள் 355, 356 ஆகியவற்றில் மாற்றம் செய்ய வேண்டும். மத கலவரங்கள் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மாநில அரசாங்கத்தின் ஒப்புதல் பெறாமலேயே மத்திய அரசு தனது காவல் படைகளை அனுப்பி அமைதியை நிலைநாட்டலாம். நெக்ஸ்ட் முக்கியமான ஒரு கேஸ் நடந்திருக்கு. SR பொம்மை வழக்கு உச்சநீதிமன்ற தீர்ப்பு. கர்நாடக மாநிலத்தின் 11வது முதல்வராக பணியாற்றினார். இதில் வந்து அவங்க ஆட்சியை கலைச்சிருப்பாங்க. அந்த ஆட்சியை கலைச்சனால இதில் வந்து சுப்ரீம் கோர்ட்டில் வந்து கேஸ் போட்டிருப்பாங்க. கேஸ் போட்டு ஒரு தீர்ப்பு வந்திருக்கும். மத்திய அரசாங்கத்தின் கட்டளைகளை மாநில அரசாங்கம் மதிக்கவில்லை என்று போன்ற காரணங்களாக மாநில அரசாங்கத்தை மத்திய அரசு பதவி நீக்கம் செய்யலாம். சாதாரண காரணங்களுக்காக மத்திய அரசு 356 உறுப்பை பயன்படுத்தக்கூடாது. எடுத்துக்காட்டாக மாநில சட்டம் ஒழுங்கு சரியில்லை, நாடாளுமன்ற தேர்தல் மாநிலத்தில் ஆளுங்கட்சி தோற்றுவிட்டது. நாடாளுமன்ற தேர்தலில் மாநிலத்தில் ஆளும் கட்சி தோற்றுவிட்டது. மாநிலத்தில் அரசியல் சாசன ஆட்சி முறை சீரழிந்துள்ளது என்ற ஆளுநரின் அறிக்கை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. மாநிலத்தில் நிலவும் அசாதாரண சூழ்நிலையை ஆளுநரின் அறிக்கை தெளிவாக விவரிக்க வேண்டும். மாநிலத்தில் சட்டப்பேரவை கலைக்கப்படுவதற்கு முன் குடியரசுத் தலைவர் ஆட்சிக்கு நாடாளுமன்றத்தின் இரு அவைகள் வந்து ஒப்புதல் வழங்கப்பட்டு இருக்க வேண்டும்னு சுப்ரீம் கோர்ட்டு ஒரு அதிரடியான தீர்ப்பு சொல்லியிருப்பாங்க.
நீதிமன்ற உறுப்பு 356இன் கீழ் மாநில அரசை மத்திய அரசாங்கம் பதவி நீக்கம் செய்வது சரியா தவறா என ஆராயும் அதிகாரத்தை பெற்றிருக்கிறது. உறுப்பு 356 தவறாக மத்திய அரசால் பயன்படுத்தப்பட்டால் உச்சநீதிமன்றம் நீதி சீராய்வு அதிகாரத்தை பயன்படுத்தும். பதவி நீக்கம் அரசமைப்பிற்கு எதிராக இருந்தால் உச்சநீதிமன்றம் பதவி நீக்கப்பட்ட மாநில அரசாங்கத்தை மீண்டும் பணியில் அமர்த்தும். பொம்மை வழக்கு உச்சநீதிமன்ற தீர்ப்பு வந்த பிறகு மத்திய அரசின் தன்னிச்சையான பதவி நீக்க நடவடிக்கையிலிருந்து மாநில அரசாங்கங்கள் பாதுகாக்கப்பட்டன. அண்ணல் அம்பேத்கர், இது முக்கியமான பாயிண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். அண்ணல் அம்பேத்கர் அரசமைப்பின் உறுப்பு 356ஐ தேவையற்ற வார்த்தை என்று வர்ணித்தார். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கங்களுக்கு எதிராக இவ்வுறுப்பு உள்ளதே அவர் கசப்புடன் ஏற்றுக்கொண்டார். நெக்ஸ்ட் வெங்கடாச்சலையா பார்ப்போம். பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாய் தலைமையிலான மக்களாட்சி கூட்டணி அரசாங்கம் 2000 ஆண்டு நீதியரசர் நாராயண ராவ் வெங்கடாச்சலையா தலைமையில் ஒரு குழுவை வந்து அமைத்தது. இதுதான் முக்கியமான கமிட்டி. அரசியலமைப்பில் பல சீர்திருத்தங்கள் கொண்டு வரப்பட வேண்டும் என கூறியது. கூட்டாட்சினா என்னன்னு கொடுத்துருக்காங்க விளக்கம். அதே மாதிரி நெகிழ அரசியலமைப்பு கலைச்சொற்களுக்கு அடுத்த மீனிங்ஸ் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்கள் கிளியராக பார்த்துருங்க. அண்ணல் அம்பேத்கர் வந்து 356 தேவையற்ற உறுப்புன்னு சொல்லியிருப்பார், தேவையற்ற வார்த்தைன்னு சொல்லியிருப்பார். வேறு ஏதாவது டாபிக்ஸ் போனால் எனக்கு கமெண்ட்டாக சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாலிட்டியில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டாக நீங்கள் சொல்லலாம். கிரான்வில் ஆஸ்டின் என்ற புகழ்பெற்ற அரசமைப்பு அறிஞர் இந்திய கூட்டாட்சியை வந்து கூட்டுறவு கூட்டாட்சி என வர்ணித்தார். கிரான்வில் ஆஸ்டின் என்ன சொல்லியிருப்பாரு? கூட்டுறவு கூட்டாட்சின்னு சொல்லியிருப்பாரு. நெக்ஸ்ட் ஒன் வேர்டு நான் மார்க் பண்ணிட்டு உங்களுக்கு ஒன் வேர்டு சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்தியாவில் நிர்வாக அமைப்பு பார்க்குறோம். வேற ஏதாவது டாபிக்ஸ் போடணும்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தயவு செய்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னால் 2 நாள் வீடியோ போட முடியாது. ஏன்னா வந்து நெட் பேக் முடியுது. நெட் பேக் முடியறதுனால என்னால் 2 நாள் வீடியோ, 2-3 நாள் வீடியோ போட முடியாது ஃப்ரெண்ட்ஸ். சாரி ஃப்ரெண்ட்ஸ், 2-3 நாள் என்னால் வீடியோ போட முடியாது. ஏன்னா நெட் பேக் முடிய போகுது. என்கிட்ட காசும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அதனால் 2-3 நாள் கழிச்சு தான் என்னால் போட முடியும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இப்போ வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு ஏதாச்சும் பிடிஎஃப் வேணும்னா, தமிழில் பிடிஎஃப் ஏதாச்சும் வேணும்னா எனக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. நான் பிடிஎஃப் சென்ட் பண்ணுறேன். உங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணாலும் நான் ஸ்டடீஸில் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னால் முடிஞ்ச அளவுக்கு.
10th என்னால் நடத்த முடியும் ஃப்ரெண்ட்ஸ். 10th தான் முடிஞ்சிச்சு. 10thலாம் இது முடிச்சிட்டேன், நான் தமிழ் முடிச்சாச்சு. வேறு ஜிஎஸ் தான் நான் போடணும், இனிமேல் அப்லோட் பண்ணணும். 10th என்னால் நடத்த முடியும் ஃப்ரெண்ட்ஸ். 10th GS இனிமேல் தான் பார்க்கணும். ஏன்னா 11th 12th வந்து குரூப் 1க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால இப்போ 11th 12th போட்டுட்டு இருக்கேன். 10th இனிமேல் நான் போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக 10th நான் கண்டிப்பாக போடுறேன், கண்டிப்பாக போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். 10th maths என்னால் டெய்லி போட முடியல, சாரி ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா என்கிட்ட போர்டு இல்லை, ஃப்ரெண்டு வீட்டில் தான் போர்டு இருக்குது. அங்கே போய் தான் நான் டீச் பண்ணணும் மேக்ஸு. வேறு ஏதாவது டாபிக்ஸ் போடணுமா, வேறு ஏதாச்சும் இருந்தால் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். 3 நாள் என்னால், சாரி ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கப்புறம் என்னால் 3 நாள் வந்து வீடியோஸ் போட முடியாது. ஏன்னா நெட் பேக் இன்றைக்கோட முடியுது ஃப்ரெண்ட்ஸ். ரீசார்ஜ் முடியுது, மொபைலுக்கு ரீசார்ஜ் முடியுது. அதனால் 3 நாள் கழிச்சு தான் என்னால் வீடியோ போட முடியும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு ஏதாச்சும் பிடிஎஃப் வேணும்னா எனக்கு வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் அனுப்புங்க. 2-3 நாள் கழித்து நான் பிடிஎஃப் வந்து சென்ட் பண்ணுறேன். வேறு ஏதாவது டவுட் இருந்தால் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். இதான் நீங்கள் எனக்கு பண்ணுற ஒரே ஒரு ஹெல்ப் ஃப்ரெண்ட்ஸ். வேறு ஏதாவது டாபிக்ஸ் போனால் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேக்ஸு சாரி ஃப்ரெண்ட்ஸ், மேக்ஸ் என்னால் டெய்லி போட முடியாது. ஆனால் வீக்லி ஒன்ஸ் நான் டெய்லி மேக்ஸ் போட ட்ரை பண்ணுறேன். வேறு ஏதாவது டாபிக்ஸ் போடணும்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது ஸ்கூல் லெவலாக இருந்தாலும் சரி, டிஎன்பிஎஸ்சிக்காக இருந்தாலும் சரி, மேக்ஸு எந்த டாப்பிக்காக இருந்தாலும் சரி ஃப்ரெண்ட்ஸ், என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். எனக்கு சப்போர்ட் மட்டும் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்போர்ட் மீன்ஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். நமக்கு சேனலுக்கு புதுசாக இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் டெய்லி வந்து வீடியோ போடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் என்னால் போட முடியாது. எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். என்ன ஒரு 2 நாள் என்னால் 2 நாள் வீடியோ போட முடியாது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதனால தான் இப்போலாம் வீடியோ அப்லோட், இப்போ இன்றைக்கி நான் வீடியோ அப்லோட் பண்ணி நிறையா வீடியோ தமிழ்லாம் நிறையா போட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன், வீடியோ போட்டிருக்கேன், லைவ் வீடியோ போட்டிருக்கேன். எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எனக்கு பண்ண வேண்டிய ஒரே ஹெல்ப்பு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நீங்களும் புதுசாக இருக்கிறவங்க நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க. இதான் ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் எனக்கு பண்ண வேண்டிய ஒரே ஒரு ஹெல்ப்பு. தயவுசெய்து ஹெல்ப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல். யார் யார் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறாங்களோ அவங்களுக்குலாம் கொஞ்சம் சொல்லுங்கள்.
இதான் ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் எனக்கு பண்ண வேண்டிய ஒரே ஒரு ஹெல்ப்பு. மறக்காமல் ஹெல்ப் பண்ணுங்கள் friends. Okay friends, next video போடுறேன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள்.